பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்றைக்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வாரத்தில் ஒரு முறையாவது இந்த ஒரு இபாதத்தை ஒரு மனிதன் செய்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு வாரத்தை கடந்து இன்னொரு வாரத்துக்குள்ளே நம்ம போக போகிறோங்கும் போது இதை செய்யாமல் நீங்கள் போகக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரத்தில் எத்தனையோ விஷயங்களை மிஸ் பண்ணியிருப்போம். அல்லாஹ்விடத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை, அந்த கடமைகளை இந்த மூன்று திக்ரை கொண்டு நம்ம வந்து நிறை செய்திட முடியும். வார வாரம் இந்த மாதிரி ஒரு அமலை போட்டுட்ருக்கோம். அதில் ஒரு வாரம் திக்ரு, ஒரு வாரம் துவா, ஒரு வாரம் இஸ்முன்னு போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு சில சிறப்புக்குரிய திக்ருகளை பார்க்க போகிறோம். அதனால் வார வாரம் நம்ம இந்த விஷயத்தை நினைவுபடுத்திகிட்டே இருக்கிறோம். அதுக்கு நிறைய அமல்கள் இருக்குது. அதில் இது ஒரு ஒரு விதமான அமலாக இருக்குது. இப்போ அந்த மூன்று விஷயம் என்னன்னு சொல்லி அந்த மூன்று திக்ரையும் நான் சொல்ல போகிறேன். இது அதிகமாகலாம் ஓதணுன்ட்டு இல்லை, வெறும் ஒரு பதினைந்து முறை ஓதிக்கொண்டா போதும். ஒரு விடுத்தம், அதாவது ஒரு விடுத்தம் ஓதுறதுக்கு திக்ரு ஓதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு திக்ரு ஓதுறதுக்கு ஒரு நிமிஷம் தான் ஆகும். மூணு திக்ரு மூணு நிமிஷம் ஓதனா முடிஞ்சு கடந்த ஒரு வாரத்துடைய அனைத்து விஷயத்துக்குமே அல்லாஹிடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். கடந்த ஒரு வாரத்துடைய அனைத்து விஷயத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்கி இனி வரக்கூடிய ஒரு வாரமும் உங்களுக்கு நல்லதாக அமையும். அந்த அமல் என்னன்னு பார்க்கலாம். அதில் முதல் அமல் என்னன்னு சொல்லுங்கள். கடந்த ஒரு வாரமாக அல்லாஹுடைய ஏராளமான நிஹ்மத்துகளை கொண்டு தான் நம்ம வாழ்க்கை அமைந்திருக்கு. உங்களுக்கு காசு இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு நல்ல உறவை கொடுத்துருப்பான். இப்போ நீங்கள் வந்து இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு வீட்டை கொடுத்துருக்கான், கை கால் கொடுத்துருக்கான். அந்த மாதிரி நமக்கு இல்லாததை நம்ம பார்க்காம இருக்கிற எத்தனையோ விஷயங்கள் நம்ம வந்து கடந்து வந்திருக்கோம். அந்த இருக்கிறதுக்கு நன்றி செலுத்தணும். இல்லாததை பார்த்தோம்னா இருக்கிறத வச்சு நம்ம திருப்திப்பட முடியாது. அல்லாஹ் சொல்கிறான் குரானில், நன்றி உள்ளவர்களுக்கு நாம் நிஹ்மத்துகளை அதிகப்படுத்துவோன்ட்டு. நீங்கள் கடந்த ஒரு வாரமாக நீ எனக்கு எத்தனையோ விஷயத்தை கொடுத்த யா அல்லாஹ், அது எல்லாத்துக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்தினா கொடுக்காத நல்லது கூட, நீங்கள் கேட்டுட்டு இருக்கக்கூடிய நல்லது கூட அடுத்த வாரத்தில் அல்லாஹ் கொடுப்பான். அதனால் முதல்ல உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நிஹ்மத்துகளுக்கு நன்றி செலுத்துங்க. அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக கிடச்சிச்சா, அதாவது இந்த ஒரு வாரத்தில் எனக்கு இந்த ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு, நானே எதிர்பார்க்கல அப்படிலாம் நீங்கள் நினச்சிருந்தா அந்த விஷயத்த சொல்லி கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தலாம். அல்லாஹ் நேசிப்பான், பரவாயில்ல நான் கொடுத்ததை இந்த அடியான் நினச்சி பார்க்குறான், அப்போ இவன் கேட்குறதெல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு வாரத்துக்கு கொடுத்த அனைத்துக்கும் நன்றி செலுத்தணும். அதுக்கு என்ன ஓதலாம், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் ஓதுங்க. அப்படின்னு என்ன அர்த்தம், அல்லாஹுடைய எல்லா நிலையிலையும் நான் அல்லாஹ்வே புகழ்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இது எதுக்கு ஓதுவாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது நீ எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் சரியல்ல, அதுக்கும் சேர்த்தி அந்த சோதனைக்கும் சேர்த்தி நான் உன்னை புகழ்கிறேன், அதுக்கு கூட நான் உன்னை நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே அல்லாஹிடத்துலேருந்து வரக்கூடிய நிஹ்மத் தான் அப்படிங்கிறனால அதை ஓதியிருக்காங்க. இதை ஓதுங்க, நன்றியுள்ள அடியாராக நீங்கள் கணக்கிடப்படுவீர்கள். இதை பதினைந்து முறை ஓதிக்கொள்ளுங்க. இப்போ கையோடு இதை ஓதிட்டு ஒரு நிமிஷம் தான் ஆகும். அடுத்த ரெண்டு திக்ரை பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், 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 அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நன்றி செலுத்திட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? பாவம் மன்னிப்பு கேட்கணும். தௌபா செய்யுங்க. யாழ்லா இந்த ஒரு வாரத்தில் கடந்த வாரம்ல நான் நிறைய தவறுகள் செஞ்சுருக்கேன், அதையெல்லாம் என்னை மன்னிச்சிரு. விவாதத்தில் செஞ்சுருப்பேன், நாவால் செஞ்சுருப்பேன், கையால் செஞ்சுருப்பேன், மற்ற மனிதர்களுக்கு செஞ்சுருப்பேன், எல்லாத்தையும் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு நீங்கள் தௌபா செய்யுங்க. தௌபாவுக்கு சிறந்த ஒரு திக்ரு பார்த்தீங்கன்னா அஸ்தோஃபுருல்லாஹ வா தூபு இலைஹி. அதாவது யாழ்லா உன் இடத்துல மன்னிப்பு கேட்குறேன், உன்கிட்ட தான் நான் திரும்பி வர போகிறேன் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு இஸ்திகஃபார்னு சொல்லலாம். நீங்கள் பாவம் மன்னிப்பு கேட்டால் என்ன கிடைக்கும்னு சொல்லுங்கள். பாவம் மட்டும் மன்னிக்கப்படாது, அதுக்கு பகரமாக நன்மை கிடைக்கும். அதாவது நீங்கள் நூறு பாவம் செஞ்சிருந்தாலும் நூறையும் கழித்து நூறு நன்மை அல்லாஹ் எழுதிடுவான். அது நமக்கு மறுமைக்கு நல்லதாக போயிடும். அதே நேரத்தில் பாவம் மன்னிப்பு பெற்றவங்க கேட்கக்கூடிய எல்லா துவாக்களும் அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலக்கப்படும்னு சொல்லி நபி அவர்களே வந்து நமக்கு சொன்னது, வாக்களித்ததுன்னு சொல்லலாம். அப்போ இதை நம்ம ஓதிக்கலாம் பதினைந்து முறை தான். அதுக்கப்புறம் அடுத்த திக்ரு பார்க்கலாம். அஸ்தோஃபிருல்லாஹ வா தூபு இலைஹி, அஸ்தோஃபிருல்லாஹ வா தூபு இலைஹி, அஸ்தகுஃபிருல்லாஹ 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 வா தூபு இலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மன்னிப்பும் கேட்டாச்சு, அதுக்கப்புறம் நன்றியும் செலுத்தியாச்சு. இனி கடந்த வாரத்துக்கான கடமை முடிஞ்சிருச்சு. இனி நமக்கு என்ன வேணும்? இந்த வாரத்துக்கு வேணுங்கிறத கேட்கணும். யா அல்லாஹ், எனக்கு இந்த வாரம் முழுவதும் நல்லதாக ஆக்கிவை, நான் உன் மேலேயே பொறுப்பு சாட்டி உன்ட்டையே ஒப்படைக்கிறேன், நீ பார்த்துக்கோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல பொறுப்பு ஒப்படைக்கணும். இதுதான் வந்து ஒரு சிறந்த துவா. ஏன்னா நம்ம அப்படி பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம்னா இனி எல்லாமே அல்லாஹுடைய புறத்துலேருந்து நல்லதாக நடக்கும். அதுக்கு நீங்கள் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி ஓதிக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வின் பெயர் கொண்டு அவன் மீது பொறுப்பு சாட்டுகிறேன், இன்னும் அவனை கொண்டு தான் தீமையை விட்டு விலக முடியும், அவனை கொண்டு தான் நான் நன்மையை கூட செய்ய முடியும்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அல்லாட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நம்ம என்ன சொல்கிறோம்? அவன் நான்னா தான் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். சுபஹானல்லாஹ். இது வந்து பார்த்திங்கன்னா அர்ஷுடைய புதையலில் வரக்கூடிய ஒரு திக்ராவும் இருக்குது.
இதுக்கு நிறைய சிறப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டுவதற்காக துவாவாக இதை ஓதுறோம். இப்போ கடைசியாக இதை ஓதி பதினைந்து முறை முடிச்சு கொள்ளுங்க. அதோட நீங்கள் வந்து உங்கள் கடமை முடிஞ்சிடும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் உங்களுடைய கடமையாக எடுத்து செய்து வாங்க. இதற்கு வந்து நம்ம வேறு எந்த திக்ரு துவாக்கள் இஸ்முகள் கூட ஓதலாம். ஆனால் நம்மளுடைய கான்செப்ட் என்னென்னா, மன்னிப்பு கேட்குறோம், கடந்த ஒரு வாரத்துக்கு நன்றி செலுத்துகிறோம், அதுக்கப்புறம் இனி வரக்கூடியதுக்கு கேட்கக்கூடிய துவாவாக இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய எந்த விஷயத்தை வேணால் எடுத்து ஓதலாம். அப்படி தான் நம்ம வார வாரம் போட்டுட்ருக்கோம். அல்லாஹ்வே போதுமானவன். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை கொடுப்பான், கவலைப்படாதீங்க. இந்த வருடம் ரமலானே உங்களுக்கு சிறப்பு மிகுந்ததாக அமையும் வாழ்க்கையில். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.